Hello friends, welcome to government job idea. So இன்றைக்கி வந்து பார்த்தோன்னா தமிழக அரசுலேருந்து உங்களுக்கு நகர கூட்டுறவு வங்கியில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு வந்து நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் டென்த்து பாஸ் பண்ணாலே போதும். இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு இன்டர்வியூக்கான டேட் வந்து பார்த்தோன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன் அன்றைக்கி உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ நகர கூட்டுறவு வங்கி லிமிடெடில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா இந்த கூட்டுறவுத்துறையிலேருந்து உங்களுக்கு வந்து இந்த நகை மதிப்பீட்டாளர் கேட்டகரிக்கு வந்து ரெண்டு நோட்டிஃபிகேஷன் விட்டுருந்தாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா ஒரு ரெண்டு மாவட்டத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து பாருங்கள் திரும்பவுமே வந்து உங்களுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா இந்தியன் பேங்க்லேயுமே வந்து பார்த்தோன்னா இந்த நகை மதிப்பீட்டாளருக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி யூனியன் பேங்க்லேயுமே வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ கூட்டுறவு வங்கியில் வந்து பாருங்கள் அரக்கோணம் கூட்டுறவு நகர வங்கியில் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ண போகிறாங்க. ஸோ ராணிப்பேட்டை மாவட்டத்திலேருந்து உங்களுக்கு அரக்கோணம் கூட்டுறவு வங்கியில் தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு இருக்க போது. நகை மதிப்பீட்டாளர் கேட்டகரிக்கு தான் வந்து எடுக்கிறாங்க. அதாவது ஜுவல்ஸ் அப்ரைசர்னு சொல்லுவோம், அந்த கேட்டகரிக்கு தான் உங்களுக்கு இந்த ரெக்ரூட்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் எலிஜிபிளாக இருக்கிறவங்க நீங்கள் டேரெக்டாக நேர்முக தேர்வில் போய் நீங்கள் கலந்துக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கியமாக வந்து பாருங்கள் நகை மதிப்பீட்டாளருக்கான பணிபுரிய தகுதியான அனுபவம் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்களுக்கு வந்து இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா, நகை மதிப்பீட்டாளருக்கான அனுபவம் வந்து உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாக போய் இதில் கலந்துக்கலாம். ஸோ முப்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க ஆண்கள் தேவை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஆண்கள் மட்டும் இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் நேர்முக தேர்வுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா உங்களோட அசல் மற்றும் நகல் சான்றிதழை வந்து நீங்கள் நேரில் வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். அது வந்து எங்கே போகிற மாதிரி இருக்கும்னா வங்கியின் தலைமை அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே நேரில் போய் நீங்கள் வந்து இதுக்கான நேர்முக தேர்வில் வந்து நீங்கள் கலந்துக்கலாம். என்னைக்கு வந்து உங்களுக்கு நேர்முக தேர்வு நடக்குதுன்னா டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூன் அன்னைக்கு வந்து பாருங்கள் காலையில் பதினோரு மணிக்கு உங்களுக்கான நேர்முக தேர்வு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து சேலரி அந்த மாதிரிலாம் தரமாட்டாங்க. கமிஷன் அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து இது வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதில் நீங்கள் கலந்துக்குவாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு வந்து உங்களுக்கு கூட்டுறவு சார்ந்த நகை மதிப்பீட்டாளர் இதுக்கான வேலைவாய்ப்பு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த மாவட்டத்துக்கு வந்து வரும். வரும்போது உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.